நல்லா தூங்கணும். அதுக்கு என்ன சார் செய்யணும்?
தூக்கம்
தூங்கணும்னா எப்படின்னா, செல்போனை அப்படியே அடிச்சுக்கிட்டே இருந்து அப்படியே செல்போனும் நீங்களும் சேர்ந்து தூங்கக்கூடாது. தூங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா செல்போன் பாருங்கள், தூக்கி ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் ப்ரேயர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த சாமியோ அல்லது தியானம் படிச்சிருக்கீங்க அதிகமாக, தியானத்தை பண்ணிவிட்டு அந்த அலைன்மெண்ட்டோடு படுங்க. செல்போனில் எவ்வளோ இழுத்துக்கிட்டு என்னென்னமோ ஓடிப்பா, அதோடு படுக்காதீங்க. பார்க்குறது தப்பு இல்லை, ஆனால் கண்ணுக்கு கெடுதி முத இது நேரக்கொல்லி, கண்ணை பாலாக்கிரும். சரியா? இந்த கண்ணாடி போட்டிருக்கீங்க, கண்ணாடி போடும்போது உங்கள் பவர் என்னம்மா ஆரம்பத்தில்? பாயிண்ட் ஃபைவா, பாயிண்ட் செவன் ஃபைவா?
பாயிண்ட்
இப்போ எவ்வளவு? இப்போ ரெண்டா, ரெண்டு சொச்சமா?
ரெண்டு
ஆமாம். எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு முப்பது வருஷம்.
ஏம்மா முப்பது வருஷம் ஆயிருக்கு கண்ணாடி கழட்டல. அப்போ கண்ணாடி எதுக்கு?
கண்ணாடி இல்லைன்னா
பாயிண்ட் ஃபைவ்லேருந்து two point five, seven point five போயிடுச்சு. அப்போ கண்ணாடி எதுக்குன்னு நான் கேட்குறேன். கண்ணாடி அப்போ பவரை கூட்டுறதுக்கா? கொஞ்சம் புரிதல் வேணும், அதுக்கு தான் சொல்ல வரேன். கண்ணாடி போடுவது தப்புன்னு சொல்லலை. கண்ணாடி போட்டு அது குணமாக்குதா? ஒவ்வொரு வருஷமும் பாயிண்ட் டூ ஃபைவ் ஏற்றிக்கிட்டே போகிறாங்க பவரை. காரணம் என்ன? கண்ணாடி போட்டவங்களுக்கும் கண்ணாடி போடாதவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, இப்படி ஒன்றை பார்க்கும்போது சென்ட்ரிபிக் உங்கள் பார்வை கண்ணாடி போட்டிருந்தா எப்படி இருக்கும்? சைடு வியூ இருக்காது. கண்ணு இல்லாமல் பாருங்கள், சைடு வியூ தெரியும். நீங்கள் இப்படி தான் பார்ப்பீங்க, ஆனால் இசைக்கு உட்காந்துருக்கவங்க தெரியும், கேமரா எடுத்துகிட்டு இருக்கிறலாம் தெரியும், கண்ணாடி போட்டால் தெரியாது. அப்போ உங்கள் ஃபோக்கஸ் இதுலேயே இருக்கும். அப்போ ஐ மூமெண்ட் என்ன செய்யும்? அதிலேயே தான் இருக்கும், உருளாது. இதுதான் கண்ணாடி போட்டு. ஆனால் கண்ணாடி போட்டால் தானே சார் தெரியும். இதுக்கு நம்மால் கண்டுபிடிச்சான் அந்த காலத்தில். தேவாரம் படிச்சுக்கிட்டு இருப்பா பாட்டி, கொடிய எழுத்தாக இருக்கும், படிக்க வராது. பேரண்டியை கூப்பிட்டுட்டே இந்த பெரிய எழுத்து புஸ்தகத்தை வாங்கிட்டாடாங்க. அந்த காலத்தில் உண்டு, இப்பயும் இருக்குது. தனித்தஞ்சி மாதிரி கொட்டை எழுத்தில் இருக்கும். இந்த தேவாரம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய எழுத்தாக இருக்கும். அதை எடுத்தோன்னா அப்படி படிப்பாங்க. கண் தெரியாது, பாயிண்ட் ஃபைவோ பாயிண்ட் செவன் ஃபைவோ இருக்கும். ஆனால் இப்போ கண்ணாடி போடாமல் படிக்காங்க. ஏன்? சூம் ஆகிட்டு, கம்ப்யூட்டர் சூம் பண்ண மாதிரி எழுத்துக்கள் இப்போ சூமாக இருக்குது. இது கண்ணாடி தேவையா? இப்போ கண்ணை எதுவும் பாழாக்குனீங்களா? கண்ணை அப்படி உருட்டி உருட்டி அதை போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணீங்களா? கண்ணுக்கு ரிப்பேர் மாதிரி தெரியுதா? பெரிய எழுத்தை படிச்சு போங்க.
புக்ல அவ்வளவுதானே சார் இருக்கு.
ஆ
புக்ல இருக்கிறது சின்ன எழுத்து தானே இருக்கு. என்ன பண்றது?
எப்படியா
இல்ல, புக்கில் சின்ன எழுத்து தானே இருக்கு அப்படிங்காங்க.
புக்கில் சின்ன எழுத்து தான் சார் இருக்குது.
லென்ஸ் வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
இல்ல, தூரத்துல இருக்கிறது கிளியரா தெரியல. அது ஷார்ட் சைட்.
ஏம்மா எல்லாமே அந்த கதை தானம்மா. நீங்கள் கண்ணாடி போட்டனால எனக்கு கண்ணாடியை கலக்கிட்டேன், எனக்கு பவர் குறைஞ்சி ஜீரோக்கு வந்துருச்சு, யாராவது ஆர்கியூ பண்ண முடியுமா?
ம்.
முடியாது. கம்ப்யூட்டர் பார்க்கக்கூடாது முத, அது பெரிய தொல்லை. கம்ப்யூட்டர் பார்க்கக்கூடாதுன்னு அது சொல்லலை, வேலைக்கு பார்க்குறவங்க வழி இல்லை. என்கிட்ட ஒரு ஒரு அம்மா வந்து வேலை கேட்டுச்சு, ஐடியில் வேலை பார்க்கானா, கண்ணு பாதிப்பு வேலையை விடுங்கன்னு. என்கிட்ட சண்டைக்கு வந்துடுச்சு. எங்கள் குடும்பமே அவன் ஜீவனாம்சம் நம்பியிருக்கு, ஒரு வைத்தியம் கேட்டால் அதுக்கு முறை சொல்லுவீங்களா, வேலையை விட்டு போன்னு சொல்லுவீங்களான்னுச்சு. அதுக்கு மருந்தே கிடையாது. அந்த இதுலேருந்து வெளியேறணும்னா அதுதான் மருந்து, கண்ணை பார்க்கணும். எனக்கு வேலை பார்க்கணும்னு திரும்பவும் அந்த இதே கண்ணை பார்த்துட்டு இருந்தால் கண்ணு போயிடும். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? சில நேரம் ஆக்குபேஷனல் டிசீஸ்ன்னு பேர், தொழில் கொடுத்த நோய், சாப்பாடு உணவு அல்ல, வேலை கொடுத்தது அது. அப்போ அந்த வேலையை விட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அடுத்து.